spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். அதில் முதல் பொது பலன் பார்க்க போகிறோம். பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலனை சொல்லும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரக நிலை பார்க்கும்போது மேஷத்துல செவ்வாய் இருக்காரு, ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கடகத்துல யாரும் இல்லை. அதே மாதிரி கன்னியில கேது, சந்திரன், கும்பத்துல சனி. இதுதான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஆனி மாதம் பன்னெண்டு தேதி, ஆனி பன்னெண்டுல இருந்து ஆனி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பத்து நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஆனி மாசத்துல புதன் வந்து சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். அவர் கூட ஆனி பன்னெண்டாம் தேதி அன்று சுக்கிரன் மாறுறார். அதற்கப்புறம் புதனும் மாறுறார். இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள ஆனி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியில போறாங்க. அப்போது சூரியனோட புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம்னாலே நல்ல விஷயம், அதில் அதியோகம்னா இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் வரல இந்த நான் சொன்ன பத்து நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை செய்ய போகுது. அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆனி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இரண்டாவது, இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும். ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் இந்த ஆனி மாதத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட பிர தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது. அந்த தலை முதல் கால் வரை உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில். நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை, அதனுடைய வகைகள், உடம்பு எல்லாமே இருக்குது. அந்த இருதயம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபெருமான் விட்டிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் சிதம்பரம் ரகசியமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுது. அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் விளைய போகுது. ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் அதியோகம் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு, குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். இது இல்லாமல் இந்த ஆனி மாதத்திலே நல்லா கேட்டுங்க, ஒற்றுமை மேலோங்கும். இதனாலுக்கும் சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சிருப்பாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை தான் இருக்கக்கூடாதுவாங்க. பொறாமையில் வந்து சண்டையிட்டுப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த ஆனி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதில்லாமல் ஆனி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி வழிபாடு உகந்தது. அந்த காலத்தில் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க. மூதேவின்னு சொல்லுவாங்க. மூதேவினா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல. மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி, அதனால தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க. அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி, அக்கா. அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தீய சக்தியை அழிக்கிறது, தீயதை அழிக்கிறது, இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க. அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர் வளர்பிறை நாட்களில் வழிபடுறோம், வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம், பௌர்ணமியில் வழிபடுறோம். தீய சக்திக்கு வந்து அஷ்டமி, நவமி, இது மாதிரி அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீய சக்தி விலக. அதே மாதிரி தான் அவளையும் வழிபடணும். அப்போ அந்த ஆனி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள். அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும். ஜேஷ்டாதேவி கிட்ட யார் வேணாலும் சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க. பழைய காலத்தில் கோயிலெலாம் உண்டு. அவளுக்கு கிராம தெய்வம்னு கூட பேர். கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க அவளை, ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயே உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயதெல்லாம் விலகி அடுத்த ஆசி மா ஆடி மாதத்தில் நல்ல அம்மனுடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆனி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலன் நான் சொல்ல போகிறேன். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆனி மாத கிரக நிலையில் பார்க்கும்போது உங்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காங்க, மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்காங்க, நான்காம் இடத்துல குரு இருக்காங்க, ஐந்தாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க, எட்டாம் இடத்துல கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. இப்படி பார்க்கும்பொழுது ராசியில் சனி இருக்கிறது வந்து கொஞ்சம் மந்தகதியில் இருப்பார்னு சொல்லுவாங்க. மந்தகதினா கொஞ்சம் சோர்வா, தளர்வா, தாமதமாக, எந்த ஒரு வேலையும் தாமதமாக பண்ணுவீங்க, துணிஞ்சு செய்ய மாட்டீங்க, யோசித்து பண்ணுவீங்க, இது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாமே இப்போது நல்லதாக நடக்க போகுது. அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க, நல்ல நிலைமைக்கு தான் வரப்போகிறீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலே ஒரு யோகம் ஏற்பட போகுது. அப்போது நீங்கள் கரெக்டாக ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ பெரிய பிரச்சனை மாட்டின்னு இருப்பீங்க, அதை கட்டி முடிச்சிருப்பீங்க. திடீர்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பணம் அதிகமாக தேவைப்பட்டால் கூட நான் தரோம், நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான பணம் கொடுப்பாங்க. இது ஃபைனான்சஸில் வந்து உண்மையில் நடக்கிறது, நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அது மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அடிக்கடி பயணங்கள், சிறு சிறு பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். கூட பணியாற்றுறவங்க மூலிமா உங்களை பற்றி அவங்க சொல்லி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. மேலதிகாரி சொல்லி ஹையர் ஆஃபீஸர் சொல்லணும் இல்லையா, அவங்க சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அப்போ யோசிப்பீங்க, ஏன் அப்படின்னா கூட உட்காந்தாம சொன்னாங்க நீங்கள் நல்லா பண்ணுற, நல்லா செய்கிறேன்னு, நாங்களே பார்க்குறதில்ல உங்களை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு பலன்கள் நடக்க போகுது உங்களுக்கு. அடுத்ததாக உங்களுக்கு வந்து வீடு வண்டிலாம் கொஞ்சம் மாற்றுவீங்க. கொஞ்சம் சிறு சிறு சின்ன சின்ன விஷயமா மாறும். ஒரு வேறு வீடுனா வேறு புது வசதிக்கேற்ற மாதிரி ஒரு வீடு மாறுவீங்க. வண்டியை கொஞ்சம் மாற்றிடுவீங்க. இதெல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் வந்து நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரு குரூப், அது எப்படி சொல்கிறது, ஒரு குழுன்னு சொல்லுவாங்க. இப்போ மகளிர் குழுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குழு மூலிமா ஒரு நன்மை நடக்கும். அது ஆன்மீகத்தில் இருக்கலாம், சமூக சமூக சேவையில் இருக்கலாம், மகளிர் குழுவாக இருக்கலாம். எப்படிப்பட்ட வகையில் குரூப்பில் இருந்து அவங்க மூலிமா ஒரு எல்லோரும் உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு. இல்லைன்னா நீங்கள் அந்த குரூப்பில் பண்ணுற உதவியால் ஒரு பெரிய பொருள் உதவியோ ஏதோ ஒன்று கிடச்சி அது உங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். அது அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது இல்லாமல் வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்கள் அப்படி ஏற்பட போகுது. சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்து இப்போ கைக்கு வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. அது வந்து சேரும்போது எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவீங்க. ஏன்னா வராத தொகை வந்ததாலே ஒரு பெருந்தொகை வந்தாக்கா எல்லாத்தையும் முடிச்சிடலாம் இல்லையா? அப்போது அதுக்கு முன்னே ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆகும், நடக்கும், நல்லது நடக்கும். அரசியல்வாதிகள், சினிமா துறையில் உள்ளவங்க, பெரிய பெரிய பிரபலஸ்தரில் இருக்கக்கூடிய விஷயம், மக்கள் மூலிமா பிரபலமாக இருக்கிறவங்க எல்லாமே இப்போ முன்னேற்றம் அடைவாங்க இந்த கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு ஏற்ற காலமாக இருக்க போகுது இது. அதனால் எல்லாம் நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது ஈஸ்வரன் சிவன் அந்த ஓங்கி உயர்ந்த விஸ்வரூப தரிசனம், சிவன் கோயிலில் போயிட்டு முதல் தரிசனம் பார்க்கணும். அதுதான் விஸ்வரூப தரிசனம். அதை பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சிவனுக்கு அபிஷேகத்துக்கு உதவி பண்ணுங்கள், அதில் கலந்துக்குங்க. பிரதோஷ வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. சிவ வழிபாடு இன்னும் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிவ வழிபாடு கூட நீங்கள் நல்லா அந்த காளஹஸ்தி கோயில் மாதிரி இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதெல்லாம் வந்து அங்கே ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ராகு கேது வழிபட்ட ஸ்தலமாக இருக்கணும், அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் ஏழை ஏழைகளுக்கு வந்து உதவி பண்ணலாம். ரொம்ப அருவருக்கத்தக்க இருக்கவங்கள பார்த்திங்கன்னா பார்த்தாலே கொஞ்சம் அகோரமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்க்குறதுக்கே யாரும் யோசிப்பாங்க. ஆனால் அப்பேற்பட்டவங்களுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணணும், தான தர்மம் பண்ணணும். இப்போது நாயில் கூட தெருநாய் இருக்கும், அதில் சொறி நாய் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கும். அந்த நாய்க்கு உதவி பண்ணலாம், அதுக்கு சாப்பாடு வாங்கி போடலாம். இது மாதிரிலாம் செய்யணும். அதுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க யாரும். அது மாதிரி நீங்கள் செய்யும் போது அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தான தர்மங்கள் இறை வழிபாடு பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விழாவில் வந்து உங்களுக்கு நல்ல பேர் வரப்போகுது, அதில் கலந்துப்பீங்க, அதில் பரிசு பாராட்டு கிடைக்கும், உங்கள் பேர் வெளிப்படும், உங்கள் திறமை வெளிப்படும், இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்படி தான் இந்த ஆனி மாத கிரகநிலை சொல்லியிருக்கு. அதனால் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தில் வந்து அந்யோன்யமாக இருங்க. அவரவர் தேவையில் வந்து அவரவர் பார்த்துக்கணும். அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். அப்போது வாக்குவாதம் முற்றி சண்டை வராமல் இருக்கிறது தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க.
நீங்கள் வீட்டை மட்டும் யோசிக்காமல் கொஞ்சம் நாட்டை யோசிக்கணும், அதில் கலந்துக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி சமூக சேவை செய்யணும், அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய திறமை இருந்தால், உங்களுக்கு அந்த துறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விழிப்புணர்வு கொடுங்க. அதுக்குள்ள நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அது மாதிரி கொடுத்துட்டு வாங்க. அதில் நல்லது நடக்கும், மக்கள் பாராட்டுவாங்க, அவங்களுக்கு உங்கள் பேர் வந்து வெளிப்படும், பிரபலமாவீங்க. அது மூலிமா வருமானம் உயரும், உங்களை அந்தஸ்து உயரும், மதிப்பு உயரும், மரியாதை உயரும், எல்லாமே உயரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இப்போ இருக்க போகுது. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பொன்னான காலமாக இருக்க போகுது. யோசித்து செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இந்த ஆனி மாத கிரகங்கள் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை பயன்படுத்தி பண்ணணும். இறை வழிபாடு சொல்லியிருக்கேன், அது இல்லாமல் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். தான தர்மம் பண்ணுங்கள். நீங்கள் பொதுவாக பெரும்பாலும் வந்து விளக்குகள், கோவிலுக்கு வந்து விளக்குகள் வாங்கி கொடுக்குறது இல்லாமல் மணி வாங்கி கொடுக்கலாம். கோவில் மணின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒளி ஒளி ஓசை எழுப்பக்கூடிய மணி. அது வந்து அது தேவாலயமாக இருக்கலாம், சர்ச்சாக இருக்கலாம், கோவிலாக இருக்கலாம். இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். மணி எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க வாங்கிக்கலாம். பள்ளிகள் பள்ளிகள் கூட மணியை வாங்கி கொடுப்பாங்க. பள்ளிக்கு வாங்கி கொடுத்தா அது மணி யூஸ் பண்ணுவாங்க, மணி அடிப்பாங்க. அது மாதிரி அது அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்போன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.